ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் அஸ்ட்ராலஜர் சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், கடன் தீர்க்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் இந்த புரட்டாசி மாதத்துல என்றைய தினம் வருது? அன்னைக்கு நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் செய்து கடனை அடைப்பது சிறப்பு
ஓகேம்மா. பொதுவாக எல்லா விஷயத்துக்குமே முகூர்த்தம் உண்டு. நம்ம தான் என்ன பண்ணிட்டோம்னா அதை வந்து மறந்து விட்டோம். கிட்டத்தட்ட முகூர்த்தங்கள்லேயே முப்பத்தி மூன்று வகையான முகூர்த்தங்கள் என்ன பண்ணுதுன்னா மனித வாழ்க்கைக்கு இருக்கிறது.
இருக்கு?
இப்போ முகூர்த்தம் ஏன் பார்க்க வேண்டும், அதோடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, இந்த பஞ்ச அங்கம், அதுதான் நம்ம எது பஞ்ச அங்கம் பஞ்சபூதம், அதாவது திதி, யோகம், கரணம், இது போன்ற இன்னும் இரண்டு அங்கங்களை இணைத்து தான் நம்ம பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம் கரணம்.
அந்த பஞ்ச அங்கங்களும் பஞ்சபூதத்தோடு தொடர்புடையது. அதில் நம்மளுடைய தனிப்பட்ட பிரச்சனைக்கேற்ப எந்த பூதம் வலுவாக இருக்கிறதோ அதை பொறுத்து அந்த முகூர்த்தம் வந்து என்ன பண்ணப்படுதுன்னா கணக்கிடப்படுகிறது. இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா, கடன் அடையணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் நெருப்பு பூதமும் நிலபூதமும் சரிசமமாகணும். அப் நிலமும் சரிசமமாக இருக்கணும்.
நெருப்பும் நிலமும்
அப்படி இருந்தால் மட்டும்தான் அவருக்கு என்ன வராதுன்னா கடன் வராது. அந்த நிலத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணி நெருப்புடைய தன்மையை நம்ம என்ன பண்ணியாகணும், குறைக்க வேண்டும்.
குறைக்கணும்.
அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தோம்னா, கேது பிடியிலிருந்து அவரை விலக்குகிறது என்று பொருள். இயற்கையாகவே ஒரு மனிதனுக்கு வந்து கடன் பிரச்சனை இருந்தாலே அவருக்கு சந்திரன் நீச்சமாகிடும்னு அர்த்தமா. நீங்கள் நிறைய கவனித்து பார்த்துருப்பீங்க, கடன் பிரச்சனையில் ஊரை விட்டு ஓடினவர்கள், கடன் பிரச்சனையில் தற்கொலை செய்து கொண்டவர்கள், உச்சபட்ச கடன் என்றைக்குமே என்ன பண்ணாதுன்னா எதிர்காலத்தை பற்றி எந்த ஒரு பீஸ்ஃபுல்லான திங்கிங்குமே ஏற்படுத்தாது. ஏன்னா கேது என்பவன் யார் என்றால் எதிர்காலத்தை பற்றி சிந்தனை இல்லாமல் அடிப்பவன். அப்போ ஒரு மனிதனுக்கு கடன் இருக்குன்னாலே அவங்க எதிர்கால சிந்தனை என்ன செய்யுந்துடும், முடங்கிவிடும்,
யோசிக்கிற அந்த திறனே இல்லாம போயிடும்.
இருக்காம போயிடும். அதனால மக்கள் என்ன பண்ண மாட்டாங்கிறாங்கன்னா, கடனை வந்து தனக்கு சொத்துக்கள் இருந்தாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு திறன்கள் இருந்தாலும் அந்த கடன் இல்லாம நம்மளால எவ்வளவு செயல்படுத்த முடியுமோ செயல்படுத்திக்கலாம் அப்படின்றதுல அவங்களுக்கு வந்து பெரிய கொஸ்டின் மார்க் தான் என்ன பண்ணுதுன்னா நிறைய இருக்கிறது. இப்போ பெரிய பெரிய மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொத்துடைய மதிப்பை வச்சு தான் என்ன பண்ணுவாங்கன்னா கடனே வாங்குவாங்க. இப்போ நேரம் நல்லா இருக்கிறது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு எல்லாம் ஓவர்கமான ப்ராப்ளம் இல்லை. இன்கேஸ் அதில் ரொம்ப பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக ப்ராப்ளம் தானே. இப்போ வந்து வருமானம் வந்து இருபதாயிரம் ரூபாய் இருக்குது, ஆனால் அவர் இருபது லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னு சொன்னால் இருபதாயிரத்தால் இருபது லட்சத்தை அடைக்க முடியுமா?
நிச்சயமா.
இதுக்கு ஜோதிடம் தான் தீர்வு தருமானா கொஸ்டின் மார்க். ஏன் குருஜி இதுக்கு ஜோதிடம் தீர்வு தராதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரலாம்.
எப்போ வந்து கேது வலுவாகிறதோ அந்த இடத்துல தெய்வ அனுகூலம் குறைவு என்று பொருள். ஏன்னா கேது வலுவாகிற இடம் வந்து விருச்சிக ராசி. இப்போ காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசி தான் ராசி தான் விருச்சிகம்.
ம். விருச்சிகம். ம்.
அங்கே வந்து ஆல்ரெடி சந்திரன் வந்து நீச்சம், கேது வந்து உச்சம். அப்போ எட்டாம் பாவம் யாருக்கு வலுவாக இருக்கிறதோ அவங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைக்காது. அப்போ கடன் அதிகம் இருந்தாலே தெய்வ அனுகூலம் குறைவுன்னு தான் இங்கே நம்ம எடுத்துக்கணும். அப்போ முதல்ல நம்ம சிறுக வாழ்கிறோம், நம்ம வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை மையப்படுத்தி அழகாக வாழுறோம் அப்படின்றதுல தான் நம்ம சாட்டிஸ்ஃபைட் ஆகி படிப்படியாக உயரணுமே தவிர ஒரே அடியாக நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா தகுதிக்கு மீறி கடனை பெறும் பொழுது அவர்களுக்கு அங்கே என்ன குறைவுபடுது? எதிர்காலத்தை பற்றின சிந்தனை லாக் ஆகுது.
சிந்தனைகள் இல்லாமலே.
சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால உடம்புலையும் மனசுலையும் கவனம் செலுத்துறது நிறைய குறையுது. மனிதர்கள் யாருமே பார்க்கறதுக்கு பிடிக்காது, விரக்தி ஆயிடுவோம். கிட்டத்தட்ட மரணத்தை வந்து நாமளே அந்த வழி தெரியாம அக்செப்ட் பண்ணிப்போம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சந்திரன் நல்லா இருந்தா நம்ம உடம்புல உணர்ச்சிகள் எல்லாமே சூப்பரா வேலை செய்யும். சந்திரன் கெட்டு போச்சுன்னா உணர்ச்சியே இருக்காது. நீங்க தோல்வியில உள்ள அத்தனை பேரையும் பாருங்க, கையை கிழிச்சுப்பான், கையில கண்ணாடியால பேர் எழுதிப்பான்.
ஆமா, ஆமா, உண்ம, உண்ம.
அப்போ அந்த இடத்துல சாதாரணமா நம்ம சந்தோஷமா இருக்கிறப்ப சின்ன முள்ளு குத்துனாவே ஆணு கத்துறோம்.
வலிக்கும் கத்துவோம்.
ஆனா அந்த நேரத்துல அவங்க எவ்வளவு கிழிச்சாலும் ஏன் அந்த இடத்துல தெரியல?
தெரியாது.
ஏன் ஒருவருக்கு அழகு சாமி வரும்பொழுது அழகு குத்தும் பொழுதோ ஸ்கின்ல ஓட்ட போடும் பொழுதோ ஏன் அவங்களுக்கு மறுத்த மாதிரி ஒரு ஃபீலா இருக்குன்னா அதுதான் கேது.
ம்.
அதுதான் என்ன கேது.
கேது.
உடம்புல வந்து கேது வலுவாயிடுச்சுன்னா நமக்கு நாடி நரம்பு உணர்ச்சி எல்லாமே என்ன பண்ணிடும்? மறுத்து போயிடும்.
மரத்து போயிடும். ம்.
அப்ப அந்த கேதுவின் அம்சமாக விளங்கக்கூடியவர்கள் யாருன்னா சன்னியாசிகள். நீங்க சன்னியாச புருஷர்களை பார்த்தா உணர்ச்சி இருக்கக்கூடிய நாமெல்லாம் உடம்பை என்ன பண்றோம்?
ம்.
துணிகளால மறைக்கிறோம்.
ஆமா, ஆமா.
அவங்களுக்கு நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க உடம்பை அழிச்சா மட்டும்தான் கடவுளோட தொடர்படைய முடியும். அவங்களுக்கு வந்து ஆகாயத்தோட தொடர்பாகி இருக்கிறதுனால நம்ம கிட்ட அவங்க பேசவே மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், அவங்க ஆடைகள்ல முக்கியத்துவம் இருக்காது, அது போல அலங்காரத்துல முக்கியத்துவம் இருக்காது, நம்மளை பார்க்க மாட்டாங்க, சிரிக்க மாட்டாங்க, ஒரு முழுமையான உணவை கூட ருசித்து என்ன பண்ண மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க.
இருக்காது. ஆமா.
அப்போ ஒரு மனிதனுக்கு கடன் இருந்தால் என்னென்னலாம் நடக்குது? சரியாக சாப்பிட மாட்டான், சரியாக தூங்க மாட்டாங்க, நல்ல உடைகளை போட மாட்டாங்க, முடிகள் அதிகமாக வளரும், நகம் அதிகமாக வளரும். கிட்டத்தட்ட சொல்லணும்னா தற்கொலை, அந்த மரணத்தை தானே தேடி போய் வழி இல்லாமல், அந்த மரணத்தை கூட வழி இல்லாமல் அந்த அளவுக்கு எடுத்துக்கிற அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து உருவாகுதுன்னா இது எட்டாம் பாவத்தினுடைய அதிகப்படியான தாக்கம் என்று பொருள்.
வலிக்காம.
அப்போ இது யா எந்த இடத்துல பொதுவாக உருவாகும், யாருக்கு கடனே குறையாது அப்படின்னா இந்த கேது ஒரு வீட்டில் வலுத்தாதான். அப்போ எந்த இடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வடகிழக்கு பகுதி. இப்போ இந்த வடகிழக்கு பகுதியில தான் ஒன்பது கிரகத்துடைய ஆளுமையும் ஒரே இடத்துலயே இருக்கு.
அப்போ இந்த வடகிழக்கு பகுதியில் படியோ கழிவறையோ இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவர் மீள முடியாது. புரியுதுங்களா?
ம்.
சமையலறையும் இருக்கவே கூடாது.
கூடாது.
அதுபோல் தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் கழிவறை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துலையும் அந்த பெண்கள் நோயிலிருந்து மீள முடியாது. தென்கிழக்கு நோயிலிருந்து மீள முடியாது, வடகிழக்கு உயிரோடே வாழ விடாது.
வடகிழக்கு.
இதுதான் அந்த கேதுவுடைய வேல்யூ. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், தென்கிழக்கில் கழிவறையும் செப்டிக் டேங்கும் இருக்கிறவங்க பெண்களுடைய உடம்புல உணர்ச்சியெல்லாம் செத்து போயிடும்.
ம்.
அதனால் வர்றது தான் தைராய்டு. அதனால் வரதான் என்ன?
ம்.
தைராய்டு.
Thyroid problem.
நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், முடி கொட்டும், அழகுல மாற்றம் ஏற்படும், வெயிட் போடும், இதெல்லாம் நடக்குதா?
ம். ஆமா, ஆமா. ஆமா, நிச்சயமா.
அது போல் இந்த பக்கம் நீங்கள் வடகிழக்கு பகுதியில் சிறிய பூஜை அறை, கழிவறை, படி இருக்கிறவங்க ஆண்களை நீங்கள் கவனித்து பாருங்கள், பெரிய தாடி, சின்ன சின்ன பொடி கட்டை போட்ட சட்டை, காவி, ருத்ராட்சம். இப்போ ருத்ராட்சம் காவி போடுறது தப்பு இல்லை, ஆனால் அவங்க எப்படி போடுறாங்கன்னா அதை பக்தியின் பேரில் போடலை, விரக்தியின் பேரில் போடுற போடுறாங்க.
அந்த மாதிரி தான். விரக்தியின் பேர்ல.
புரியுதுங்களா? பக்தியின் பேரில் போடுறது தப்பு இல்லை, விரக்தியின் பேரில் போடுறது தான் மிகப்பெரிய தவறாகிறது.
ம். விரக்தியின்.
இது எல்லாம் இந்த கேதுவுடைய வேல்யூமா. அப்போ கேது நம்மக்கிட்ட வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணக்கூடாது இந்த ஜென்மத்தில்? நமக்கு நம் எண்ணத்தையும் செயலையும் கர்மாவையும் எப்படி நம் திறனை இறைவன் படைத்திருக்கிறானோ அது அளவுக்கு சமாளிக்கிற அளவு தான் கடனை வச்சுக்கணும்.
ம். அதிக அளவு நம்ம விரலுக்கேத்த வீக்கம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும்.
அது மாதிரி தான் வச்சுக்கணும். ஒருவேளை அதிகமாகறீங்கன்னா அந்த அளவுக்கு உங்கள் திறமை இருக்கணும், உங்கள் ப்ராப்பர்ட்டி அந்த அளவுக்கு நிறைய இருந்தால் அங்கே வந்து நீங்கள் இது பண்ணலாம், உருவாக்கிக்கணும் உருவாக்கிக்கணும்.
இருந்திருக்கணும். ம். இல்ல நம்ம டேலண்ட்ட வளர்த்து உழைச்சாவது நம்ம இது பண்ணிடணும்.
அப்போ நல்லா கவனிச்சுக்கணும். கடன் இருந்தால் எது வேலை செய்யாது? சிந்தையது வேலை செய்யாது, உடலது அழிந்து விடும், தெய்வ அனுகூலம் கிடைக்காது. அதுதான் மொதல் விஷயம். எதுக்கு கிடைக்காது? நீங்க பணத்தை பெறுவதற்கு கிடைக்காது, முக்திக்கு கிடைக்கும். பணத்தை பெறுவதற்கு என்ன பண்ணாது?
கிடைக்காது.
கிடைக்காது. அப்ப இதை மாத்திர முகூர்த்தம் தான் மைத்ரேய முகூர்த்தம்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்ப இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது வருகின்ற, அதாவது இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையே என்ன பண்றதுன்னா வருது, இரவுல வந்து வருது.
வருது.
கிட்டத்தட்ட ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரையும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் வெள்ளிக்கிழமையும் அஸ்வினியும் இணைந்து வர்றதுனால அஸ்வினினாலே விநாயக பெருமான் தான். நான் எப்போதுமே சொல்லுவேன், கடன் தீர்க்கக்கூடிய தடையை நீக்கக்கூடிய மூல மந்திரம் க்ளீம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
ஓம் க்ளீம் நமன்னு ஒன்பது முறை சொல்லிட்டு இந்த கடன் இதற்கு பின் எனக்கு ஏற்படக்கூடாதுன்னு விநாயகரை வேண்டிட்டு சிறு தொகையை, இப்போ நிறைய கோல்டு வைக்கிறதுக்கு கூட என்ன பண்ணுறாங்கன்னா அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போடலான்னு.
ஆமா, ஆமா.
அதனால யாருக்கு நாம் வாங்கியிருக்கோமோ அவர்களிடத்தில் ஒரு சிறு தொகையை நாம் செலுத்துகின்ற பொழுது அந்த கேது கொஞ்சம் நீச்சமாவார். அந்த நீச்சமாகிறதுனால என்ன ஆகுதுன்னா சந்திரன் வந்து கொஞ்சம் வளர ஆரம்பிப்பார். வளருகின்ற பொழுது மனம் தெளிவடையும். மனம் தெளிவடைகிறதால நல்ல நபர்கள், மற்றவங்க நமக்கு வந்து உதவக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதன் மூலம் நம்ம படிப்படியாக அடுத்த கடனை என்ன பண்ணிடுவோம்னா அடைத்து வெளியே வந்துடுவோம்.
வெளியில வந்துர முடியும்.
ஆகையினால இந்த டைம், இந்த சூழல், இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்ல வரதுக்கான முகக்கா முக்கியமான காரணம் என்னன்னா, நீங்கள் தெய்வ வழிபாடுலேயே எல்லாத்தையும் மாற்றிடலான்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம்.
நினைக்காதீங்க.
அதுக்கான சான்றுகள் உங்ககிட்ட இருக்கணும். இருபது சதவீதம் கடன், என்னை பொறுத்தவரை கடனே கர்ம வினை, கடனே என்ன கர்ம வினை.
ம். கர்ம வினை தான்.
அதனால என்ன பண்ணக்கூடாதுன்னா நூறு சதவீதத்தையும் கடனை வச்சுக்கிட்டு நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஒருவேளை அதை செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிறைய பொறுமை காக்கணும். மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன், ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன்.
ம். இன்னொரு கடன், அது வட்டிக்கு மேல வட்டி ஜாஸ்தியாகி இன்னும் கடன் சுமை தான் அதிகமாகுது.
ஆமாம், ராகு கிட்ட கேது சிக்கிக்குது.
ம்.
வட்டி வாங்குறவங்க ராகு, கொடுக்கறவங்க கேது.
ம். கொடுக்குறவங்க கேது.
அப்போ நல்லா நம்ம கவனித்து பார்த்தா ராசி கட்டம் இருக்கு இல்லையா, அதில் அந்த கன்னி ராசி இருக்குல்ல, அதில் செவ்வாயோ சனியோ இருந்தால் கன்ஃபார்ம் கடன். அப்போ என்னன்னா இவங்கெல்லாம் கடன் வாங்குறதுக்கே என்ன பண்ணக்கூடாது, இறங்கவே கூடாது.
இறங்கவே கூடாது.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தின் அதிபதியாக யார் வராருன்னா நிச்சயமாக விநாயகர் பெருமான் வரார். அவரை வேண்டி பண்ணினா சிறப்பாக இருப்பாங்கம்மா.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க குருஜி. என்ன மைத்ரேய முகூர்த்தத்துக்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த தேதி, கிழமை, டைம் மூணுமே ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க.
ம்
கடன் வாங்குறது வந்து ரொம்பவே தவறு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கவனம்,
அத்தியாவசியத்துக்கு வாங்கினாலும் அதை அடைக்கக்கூடிய திறமையை நம்ம ஆமாம் ஆமாம்
கண்டிப்பா சூழல்கள் இருக்கணும். அதாவது நம்ம வருமானத்திலிருந்து இருபது சதவீதம் அவ்வளோதான், அதுக்கு மேலே கூடாது.
வாங்கலாம். நிச்சயமாக ரொம்ப அற்புதமான தகவல். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இது போன்ற பல ஆன்மீக விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குருஜியை சந்திக்கணும்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் கோயம்புத்தூர்லையும் குருஜியை வாஸ்து ரீதியாகவும் அஸ்ட்ராலஜி ரீதியாகவும் நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வந்து நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தொடர்ந்து ஐந்து நாட்கள் சென்னையில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பிற்கு எழுத படிக்க தெரிந்திருக்கக்கூடிய அமைப்புடைய ஆண்கள் பெண்கள் தாராளமாக வந்து சேரலாம். ஒரு வீட்டில் நாமளே வாஸ்துவை படித்து அதற்கான உரிய ஆல்ட்ரேஷன் பண்ணி வாழ்க்கையையும் கர்மாவையும் நீக்கக்கூடிய அத்தனை வழிகளும் இதில் கிடைக்கும். நவகிரகங்கள்னா என்ன, அது எப்படி உருவாகுது, நம் வாழ்க்கையில் அது எப்படி வந்து துணையாக இருக்கிறது, அல்லது நமக்கு ஆபத்து செய்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன தவறுகள் பண்றோம், இதை எல்லாமே ஒரு தனி மனிதன் படித்து தேரக்கூடிய அளவிற்கான வகுப்பாக இது இருக்கும். ஆல்ரெடி போன வருடம் நூற்றி ஐம்பது மாணவர்கள் கிட்டத்தட்ட உருவாக்கி இருக்கோம். இந்த வருடமும் அது போன்று மாணவர்களை வரவேற்பதற்காக சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் காத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வகுப்பில் இணைபவருக்கு அனுதினமும் வழிகாட்டக்கூடிய குருவின் பார்வை வகுப்பு என்பது இலவசம். டெய்லி டெய்லி நம்ம ராசி நட்சத்திர அமைப்புப்படி எப்படி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை கொண்டு போகணுன்றதை அனுதினமும் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறோம்.
அமைச்சுக்கலாம்.
ஆகையினால் இந்த வகுப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.